முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜிக்கு 471 நாட்களுக்கு பிறகு நிபந்தனைகளுடன் கூடிய ஜாமீனை உச்ச நீதிமன்றம் வழங்கிய நிலையில், செந்தில் பாலாஜி தியாகியா, உப்பு தின்னவன் தண்ணீர் குடித்துதான் ஆக வேண்டும் போன்ற கருத்துக்கள் சமூக ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. திரு செந்தில் பாலாஜி அதிமுக அமைச்சராக இருந்தபோது ஊழல் செய்தார் என்று குற்றம் சாட்டி அவரை அமலாக்கத்துறை சிறையில் அடைத்தது. ஊழல் செய்ததற்கான தண்டனையை நீதிமன்றம் அறிவித்த பின் திரு செந்தில் பாலாஜி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தால் தமிழக முதல்வர் அவர்களே அதை வரவேற்றிருப்பார். செல்வி ஜெயலலிதா ஊழல் செய்ததற்காக நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பின்னரே சிறை சென்றார். திரு செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் குற்றம் சாட்டப்பட்டு 471 நாட்கள் சிறையில் இருந்திருக்கிறார். அவரது சட்டமன்ற தொகுதியின் பணிகள் முடங்கி போயிருக்கின்றன. அவரது மனைவி, மக்கள், உறவினர்கள் எத்தனை பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பார்கள் என்று நினைத்து பார்க்க யாரும் இல்லை. அவரோடு ஒரே கட்டிலில் தூங்கிய அவரது மனைவி தனது கணவர் இன்னும் வீடு திரும்பவில்லையே என்று நரக வேதனை அடைந்திருப்பார் என்று இந்த வழக்கை விசாரித்த அந்த பெண் நீதிபதி கூட புரிந்து கொள்ளவில்லை. இந்த வழக்கின் விசாரணையை முடிக்காமல் இத்தனை நாட்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வேதனை அடைந்து திரு செந்தில் பாலாஜிக்கு முன்ஜாமீன் வழங்கியிருக்கிறார்கள். முன்ஜாமீன் கேட்டு ஒவ்வொரு முறையும் விசாரணைக்கு வரும்போதும் அந்த பெண் நீதிபதி வழக்கை தள்ளி வைத்துக் கொண்டே சென்றார். உச்ச நீதிமன்றம் தலையிட்டிருக்காவிட்டால் திரு செந்தில் பாலாஜி இப்போது கூட ஜாமீனில் வெளிவந்திருக்க மாட்டார். திரு செந்தில் பாலாஜியின் உடல்நிலை கூட கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. மதுபான வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் பல மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டு இப்போது நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். உச்ச நீதிமன்றத்தின் கடுமையான நிபந்தனைகளை அவர் கடைபிடிக்க முடியாமல் தற்போது வேறொரு பெண்மணியை முதல்வராக்கி இருக்கிறார். ஜாமீன் கேட்டு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது திரு அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிபதியை நோக்கி, நான் தவறு செய்யவில்லை, என் மீதுள்ள குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை, திரு மோடி அவர்களுக்கும் திரு அமித்ஷா அவர்களுக்கும் நான் தலா 100 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தேன் என்று குற்றம் சுமத்தினால் அவர்கள் இருவரையும் கைது செய்ய உத்தரவிடுவீர்களா என்று கேட்டார். நீதிபதிகள் வாயடைத்து போயினர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட காவல்துறையின் பாதுகாப்பு வளையத்தில் உள்ள ஒரு முதல்வரை கைது செய்து சிறைக்கு அனுப்புவது பிஜேபி ஆட்சியாளர்களுக்கு மகிழ்ச்சியை தரலாம். ஆனால் உலக அரங்கில், குறிப்பாக அமெரிக்காவில் இழிவாக இது பேசப்பட்டது. முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் நிதி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி அமலாக்கத்துறையால் சிறையில் அடைக்கப்பட்டார். தற்போது எம்பியாக இருக்கும் அவர் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் பெற்று சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார்.
நீதிமன்றத்திலும் நிவாரணம் கிடைக்காமல் போனால் நேர்மையாளர்கள் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய போது கையும் களவுமாக தமிழகத்தில் பிடிபட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கி திவாரிக்கு உடனடியாக முன்ஜாமீன் கிடைத்தது. அந்த 20 லட்சம் ரூபாய் யார் யாருக்கு பங்கு கிடைத்திருக்கும் என்று விசாரணை செய்ய யாரும் இல்லை. டெல்லி முதல் மந்திரி திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கோ திரு செந்தில் பாலாஜிக்கோ குற்றங்கள் நிரூபணமாகாமல் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் தாமதமாக ஜாமீன் கிடைத்தது. தமிழகத்தை ஆளும் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி சிறப்பாக உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களோடு பகிருங்க. நன்றி.